இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, டெய்லி காலையில் நம்ம தோட்டத்தில் என்னென்ன வேலை செய்கிறோன்ட்டு. ஃபஸ்ட்டு காலையில் ஏந்திச்ச உடனே கோழியெலாம் திறந்து விட்ருவோம். திறந்து விட்டுட்டு எல்லா கோழியும் கரெக்டாக இருக்குதா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு கோழிங்களுக்கு அரிசி போட்டுருவோம். அரிசி போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அது கூட இருந்துட்டு அடுத்து மாட்டுக்கு வந்து பால் கறக்குது, பால் கறலாம் வந்துடும். பால் கறலாம் வந்து மாடெலாம் பால் கறந்து முடிச்சிட்டு பிறகு ஒரு ஒரு மாட்டுக்காக வந்து தண்ணி காட்டணும். அதுக்கு என்னென்ன தீவனம் போடுறோன்னு பாருங்கள் மாட்டுக்கு. இது வந்து கலப்பு தீவனம். கலப்பு தீவனம் வந்து ஒரு மாட்டோட அளவு, ஒரு மாட்டுக்கு இந்த அளவு தான் போடுவோம். ஒரு 2.5 ஜக்கு போடுவோம். அந்த தீவனத்தில் பார்த்திங்கன்னா கடல பொட்டு, உளுத்தம் பொட்டு, கோதுமை பொட்டு, அடுத்து புண்ணாக்கு, இது எல்லாமே வந்து கலந்துருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா தவிடு கொஞ்சம் போட்டுக்குவோம். தவிடு ஒரு 2 ஜக்கு அளவு ஒரு மாட்டுக்கு இந்த அளவு தான் கொடுக்குறோம் நம்ம. எல்லாமே வந்து செனை இல்லாத மாடு, காலி மாட்டுக்கு, பால் கறக்கிற மாட்டுக்கு மட்டும் போட்டுட்டு உப்பு வந்து ஒரு கை போட்டுக்குவோம். ஏன்னா நம்ம மாடுங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உப்பு இல்லைன்னா தண்ணியே குடிக்காது. அதனால் நம்ம எப்போவுமே உப்பு போட்டு தான் தண்ணி காட்டுவோம். மாட்டுக்கு வந்து ஒரு கை அளவு உப்பு போட்டுக்குவோம். அது எவ்வளோன்ட்டு இப்போ காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவு தான் போடுவோம். இந்த அளவு போட்டுட்டு தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் அப்படியே கலக்கி அப்படியே வச்சுருவோம். அதெல்லாம் கொஞ்சம் ஊற்றணும். அதுலேயும் போயிட்டு மாட்டுங்கள்லாம் ஃபஸ்ட்டு அவுத்துன்னு வந்துடும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வெள்ளை மாட்டு தான் காட்டுவோம். இந்த மாடு மட்டும் ஃபஸ்ட்டு கன்று போடுறப்போ ஒரு வேளைக்கு 6 லிட்டர் பால் கறந்தது இந்த ஒரு மாடு. இப்போ வந்து பால் கறந்துட்டு செனை இல்லை. அதனால் காலி மாட்டோட தீவன அளவு தான் அவ்வளோ. காலையில் ஓட்டின்னு வந்து நம்ம தண்ணி காட்டின உடனே எதுவுமே சரியாக குடிக்காது ஃபஸ்ட்டு. ஏன்னா தண்ணி வந்து கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும். அதே மாதிரி வந்து நம்ம கலக்கி விட்டுனே இருந்தால் தான் எங்கள் மாடெல்லாம் எல்லாம் குடிக்கும். இப்போ பாருங்கள், வான்கோழி வந்து வான்கோழி ஜீன் கோழி நம்ம வாங்கிட்டு வந்தோம். அதில் இந்த 3 வான்கோழி மட்டும் தான் இருக்குது. ஜீன் கோழி வந்து ஒரு நாள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாய் துரத்தினோடனே எங்கே போச்சுன்னே தெரில, காணாமல் போயிடுச்சு அது ஒரு 4 கோழி. அதனால் அதுவும் நம்மளுக்கு லாஸ் தான். நம்ம பண்ண சரியான தெரியலனா சின்ன சின்ன விஷயமும் நம்ம லாஸ் தான் ஆகும். அதனால் இப்போதைக்கு வெறும் அந்த 3 கோழி மட்டும்தான் இருக்குது. இப்போ நம்ம மாடு ஃபுல்லாக தண்ணியெலாம் குடிச்சிட்டு பிறகு ஒரு ஒரு மாட்டுக்காக தண்ணி கலக்கி வச்சுட்டே இருப்போம். நம்மளுக்கு மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு 3 மாடு இருக்குது. அந்த 3 மாட்டுக்கும் ஒரு ஒரு டைம் தனித்தனியாக தான் காட்டுவோம். ஏன்னா ஒன்றா காட்டினா வந்து ஒன்றோட ஒன்று முட்டிக்குது. நம்மளது இந்த மாட்டு தொட்டி அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்தமாரி பாத்திரத்தில் தான் காட்டுறோம்.
தண்ணி குடித்து முடித்த பிறகு நம்ம இதுமாதிரி வாழை மரத்தில் கட்டி வச்சிருவோம் மாட்டை. இது வாழைக்கன்று எல்லாமே வெட்டி போடுறது, அதனால் அதிலே கட்டி மாட்டுகள்லாம் மேய வச்சிடுறோம். லாஸ்ட்டாக நம்ம இந்த மாட்டு தண்ணி காட்டிட்டு நான் அங்கேயே கட்டி வச்சுட்டு போய் வேலைக்கு கிளம்பிடுவேன் கம்பெனிக்கு. அடுத்து எங்கள் அப்பா வந்து ஓட்டின்னு போய் கட்டிடுவார். இதுதான் நம்ம காலையில் செய்கிற வேலை.